அரசு அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்களும் தெரியுமா தெரியாதா? நமக்கு எதிராக தானே ஓட்டு போட்டாங்க. எனக்கு நான் திண்டுக்கல்ல எம்எல்ஏ போ இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் நான் வெற்றினாங்க. சரின்னு உட்காந்து கையெழுத்து போட உட்காந்துருக்கேன். கலெக்டர் எல்லாம் இருக்காங்க, துணை தாசில்தாருடைய ஐயா ஐயா தபால் ஓட்டு எண்ணிக்கிட்டு இருக்கான், கொஞ்சம் இருங்க கையெழுத்து போடாதீங்க. சரி வரட்டுன்னு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு கிடைக்குன்னு உட்காந்துருக்கேன். ஐயாயிரம் ஓட்டு உங்களுக்கு குறைஞ்சி போச்சு கட்டுறாங்க. என்ன ஏன்னா திமுக எல்லா ஓட்டு தபால் ஓட்டு போயிடுச்சு, உங்களுக்கு ஐயாயிரத்தை குறைச்சி பதினேழாயிரத்தி ஐநூறு தான் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா. எதுக்கு சொல்றேன்னா, என் ஒரு தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டு, அத்தனை ஓட்டு அவங்க எங்களுக்கு எத்தனை தாயம் வந்திருக்குன்னு ஒண்ணு கூட உங்களுக்கு வரலைங்கன்ற எவ்வளவு தெளிவா இருக்காங்க பாருங்க. அட கொலைகார பாவிங்கன்னு சொல்லிட்டு அது அப்படி ஒரு சூழ்நிலை. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ அரசு அதிகாரிகள் ஆசிரியர்கள் குடும்பத்து ஓட்டு எண்பது லட்சம் ஓட்டு தோழர்களை, விளையாட்டு கிடையாது. இது சும்மா நம்ம விளையாட்டுக்கோ சிரிப்புக்காக சொல்றேன். எல்லாருடைய ஓட்டுகளும் எண்பது லட்சம் ஓட்டு, ஒரு ஓட்டு கூட நமக்கு இல்லைன்னு சொன்னா.